வணக்கம், நான் பிரபாகர். இன்றைய தினம் 6 பிப்ரவரி 2017 காலை 11:15 என்னுடன் இணைந்து க. பரணிதரன். இன்றைய தினம் நூலக நிறுவனத்தினுடைய வாய்வழி ஆவணப்படுத்தலுக்காக கே. எஸ். ஆனந்தன் என்று அறியப்படுகின்ற சச்சிதானந்தன் அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்திக்க முடிந்தது. வணக்கம் ஐயா.
வணக்கம். தொடர்ச்சியாக இந்த எழுதின பழைய புராணங்களையோ பழைய கதைகளையோ தொடர்ந்து தானே இப்போ எல்லாரும் எழுதி கொண்டிருக்கிறேன். எனக்கு அப்படி எழுத விருப்பம் இல்லை. ஏனென்றால் அந்த அரைச்சமாவையே திருப்பி திருப்பி அரைக்கிற மாதிரி இருக்கும். அது வாசிக்கிற வரைக்கும் ஒரு ரசனை இராது. இப்போ அதிலே ஒரு புதுமையான விஷயங்களை எழுத வேணுமென்று தான் நான் எழுதுகிறேன். ஐயமார், நிர்வாகம், தனிப்பட்ட கோயில்கள் எல்லாம் வியாபாரம்தான். காசை கொடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி அங்கே அர்ச்சனை பூஜை இதுகளெல்லாம் நடைபெறுது. காசு இல்லாதவனுக்கு அங்கே ஒரு இதுவும் கிடையாது. அதில் அந்த தண்டு வந்து ஆயில்ய மரத்தால் செய்யப்பட்ட ஒரு தண்டாம். அப்போ ஆயில்ய மரம்ண்டா என்னன்னு சொல்லி இவர் வேதநாதனை நான் கேட்டேன். அவர் சொன்னார், தனக்கு முதல் தெரியலை, நான் ஒருக்கா பார்த்து கொண்டு வந்து சொல்கிறேன். அந்த இந்த டிக்ஷனரியில் பார்த்தேன். அந்த மரம் வந்து ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்த மரம் என்று போட்டுக்கிறார். ஆயில்யம்ன்றது ஒரு நட்சத்திரம், மற்றது ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்த மரம். அந்த மரம் கன்சாலடியில் குளக்கரையாக நின்றதாம். அதில் வெட்டி தான் இதுக்கு அந்த தண்டு வச்சது. அதுலேயே ஒரு தெய்வீக சக்தி இருக்குது. அதை பக்குவமாக வச்சு பாதுகாக்காட்டி போனால் அந்த வச்சிருக்கிற குடும்பங்களை உழைச்சி போய் மண்டு சொல்லி தான் எல்லாரும் அதை கையை விட்டு கையை விட்டு கடைசியிலே எங்கள்கிட்ட வந்து சேர்ந்தது. இப்பொழுது நாங்கள் அதை வச்சுக்கிறோம். ஒல்லாந்தர் இவங்கள் வரையக்கில்ல எல்லா இந்த இதுக்கு சுத்தவரை இருக்கக்கூடியதெல்லாம் இந்த கிணற்றுலாம் பாவிக்கிறது. அவங்கள் கோயில் சுவாமி கும்பிடப்படாது என்னப்படான்றதுக்காக அவர்கள் கிணத்தடியில் குளித்து விட்டு வேட்டியில் காய போட்டு ஒரு கல்லை வச்சு அவங்களுக்கு தெரியாமல் கும்பிட்டு வந்ததாம். அதில் தொட்டு பிறகு நடுகல் வழிபாடு, இந்த வேப்ப மரம் மருத மரத்தடியில் சில இதுகள் வச்சு கும்பிடாத நடுகல் வழிபாடுன்னு சொல்கிறது. அதே மாதிரி இதில் ஒரு கல்லை வச்சு விட்டு அதை கும்பிட்டு வந்து நான் இன்னும் அந்த இடத்தை மாற்ற இல்லை. எனக்கு இந்த உருவ வழிபாடுகள் எல்லாத்தையும் பற்றி எனக்கு இது இல்லை. அந்த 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 இதே வச்சு நாங்கள் வழிபட்டு வரோம். அதே அந்த நேரம் கிணத்தடியில் வைக்கிறவையெல்லாம் வயிறு விரண்டு தான் வைக்கிறவை. ஆனால் இது நடுகல். இந்த இவர் கவிஞர் கண்ணதாசனுக்கு எழுதியிருந்தார் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் ஆசனக்கல் வழிபாடுண்டு. ஆசனக்கல் வழிபாடுண்டா இப்போ ஒரு கல்லை வச்சு வழிபடுறா, அதில் எந்த தெய்வத்தையும் வழிபடலாம். நாங்கள் வழிபடைக்கு எந்த தெய்வத்தை நினைச்சும் வழிபடலாம். ஆனால் அவருக்கு ஒரு இன்னதென்று ஒரு பேர் குறிக்கப்படாது. அப்போ இது வந்து அப்படியே இருக்குது. ஆனால் நாங்கள் வைர விரண்டு தான் சொல்கிறேன். போட்டு பின்ன பிறகு பார்த்தா எங்களுடைய ஐயன் மேலே கூடிய வந்து இந்த தேர்முடியடியில் இருத்தி விட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அவை எங்களை பிரஸ்டாவையை கூப்பிடுண்டு எல்லாரும் கள்ளரண்டான்.
எல்லா குருமாரும் கள்ளருண்டான். நான் சொன்னேன் எங்களுடைய ஆக்கள் அப்படி இல்லை. ரெண்டு ஒன்று போனான் கொஞ்சம் தூரத்துக்கு போட்டு திரும்பி வரைய பட்டனை கழட்டிக்கணும் தான் நினச்சி அடிக்க போகிறாங்க. இதுக்குள்ள கையை விட்டு பூநூல் எழுத்து நான் காட்டினேன். காட்டி போட்டு போய் தள்ளி போட்டு சிரிச்சோண்டு போய் இந்த அவை உழப்பி விட்டேன். டிடெக்டிவ் ஸ்டோரி என்றாலும் முக்கியமாக விஞ்ஞான விஷயம், ஒரு ஒரு அதில் தீம் வந்து ஒரு விஞ்ஞான விஷயமாக தான் இருக்கும். ஒருவன் அவன் சிஐடியில் இருக்கிறான், வீட்டுக்காரருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவன் ஒரு சிஐடி ஆஃபீஸர். அவன் வந்து அவனை எல்லாரும் வீட்டிலேயே உதவாதவன் என்று சொல்லி தான் எல்லாரும் தகப்பன் அவைய தாயாக்கள் எல்லாமே குடும்பத்தை எல்லாரும் அவனே ஒரு உதவாக்கரை என்ற ரீதியில் இருந்தான். அப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு இதனை போகிறான். அப்போ அந்த இதில் அவன் போய் அந்த பிள்ளையை காவாந்து பண்ணி இதன்றான். ஏன்னா அவளுக்கு அவளை ஒரு டீச்சர், அவளுக்கு அவன்லேயே ஒரு ஈடுபாடு. பிறகு அவனை பற்றி விவாதிக்க துவங்கின உடனே அவளுக்கும் அவனிலே கொஞ்சம் பொறுப்பு வந்தது. நீ இப்போ கையை நட்டியனே கதைக்கிறாய், சரியோ, நீ நீட்டுறது ஒரு ஆளை, உன்னை குற்றவாளி என்று காட்டுறது மற்ற விரல்னாலும் உன்னைத்தான் காட்டுது.